அஞ்சலை அம்மாளை வெளியே கொண்டாந்துருக்காருல்ல, அது மிகப்பெரிய விஷயம். எந்த ஒரு அரசியல் கட்சிகளையும் இவ்வளவு காலமா சொல்லாதத அவர் செயல்படுத்தி இருக்காரு. அதான் விஜய் வந்து பண்ணி இருக்கிறார். ஆகையினால இது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம். சில பப்ளிக் வந்து பாராட்டிட்டு போறாங்க, இதையாவது கொண்டாந்து இருக்காங்களே, இவராவது செஞ்சிருக்காரு. இந்த அஞ்சலை அம்மாள் புத்தகம் எல்லாரும் வந்து பாக்குறாங்க, பார்த்துட்டு எல்லாம் வாங்கிக்கிறாங்க, நல்ல வரவேற்பு இருக்குங்க. ஆனா இது ரொம்ப நாங்க எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. எல்லாம் வந்து போட்டோ அந்த பிளக்ஸ் எல்லாம் போட்டோ பிடிச்சு விட்டு போறாங்க. புக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய போயிட்டு இருக்கு. நாங்க எதிர்பார்த்த அளவை விட கூடுதலா இருக்குது.
யாரு சார் அதிகமா வாங்குறாங்க?
இந்த விஜய் ரசிகர்கள் எல்லாம் இன்னும் நிறைய பேர் வரணும், வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் நிறைய வரணும், அவங்க எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். ஆனா இவ்வளவு காலம் வந்து பெரியார், அண்ணா இந்த காலகட்டங்கள்லாம் நிறைய ஓடி போச்சு. ஆனா அஞ்சலை அம்மால ராஜா வாசுதேவன் தான் கொண்டு வந்திருக்கிறார். அது விஜய் ரசிகர்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். காரணம் என்னன்னா, செய்திய இவர் தானே செஞ்சிருக்கிறாரு. ஆகையினால இதை எல்லாரும் விஜய் ரசிகர்கள் ஆதரவு கொடுத்து அவங்க பல பேர்கிட்ட சொல்லி பண்ணணும். இன்னும் நல்லா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
சென்னை புக் ஃபேர் வந்திருக்கேன். YMCA நந்தனத்துல புக் ஃபேர் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு திருவிழா மாதிரி இருக்கு. எங்க பார்த்தாலும் கூட்டம். வழக்கமா வந்து ஷாப்பிங் பண்றதுக்கு இல்லைன்னா ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி இடங்கள்ல கூட்டம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஆச்சரியமா இருக்காது.